பூரண மதுவிலக்கை அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களின்
ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களின்
உணர்வுகளை மதித்திடு.
உணர்வுகளை மதித்திடு.
மூட வேண்டும், மூட வேண்டும்.
மூட வேண்டும், மூட வேண்டும்.
புனித வெள்ளி அன்று
புனித வெள்ளி அன்று
மதுக்கடையை மூட வேண்டும்.
மதுக்கடையை மூட வேண்டும்.
திறக்காதே, திறக்காதே.
திறக்காதே, திறக்காதே.
புனித வெள்ளி அன்று
புனித வெள்ளி அன்று
மதுக்கடைகளை திறக்காதே.
மதுக்கடைகளை திறக்காதே.
திறக்காதே, திறக்காதே.
திறக்காதே, திறக்காதே.
இயேசு இறந்த அமைதியின் நாளன்று புனித வெள்ளி அன்று
புனித வெள்ளி அன்று
மதுக்கடைகளை திறக்காதே.
மதுக்கடைகளை திறக்காதே.
தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்று, நிறைவேற்று. புனித வெள்ளிக்கான தீர்மானம் நிறைவேற்று. சொல்லியாச்சு, சொல்லியாச்சு. நாலு வருஷமா சொல்லியாச்சு, சொல்லியாச்சு. வீதி எங்கு சாராயம், வீடெங்கும் விதவையா, நாடெங்கும் நாசமா, ஆறாக ஓடுதே. அருமை மூல வருமானம் நாட்டிற்கே அவமானம்.
நாட்டிற்கே அவமானம்.
முடிவெடு, முடிவெடு. மதுக்கடைகளை மூடிடு.
கொலை, கொள்ளை, வழிப்பறி காரணம் போதைதான். ஒழித்திடு, ஒழித்திடு. போதை பொருளை ஒழித்திடு. மூடிடு, மூடிடு. மதுக்கடைகளை மூடிடு. திறக்காதே, திறக்காதே. மக்களை சீரழிக்கும் மதுக்கடைகளை திறக்காதே. நிரப்பாதே, நிரப்பாதே.
ஆதாய வருமானத்தால் கஜானாவை நிரப்பாதே. திறக்காதே, திறக்காதே.
நீதிமன்றத்திற்கு இவர்கள் சென்றார்கள். எப்பொழுது சென்றார்கள் தெரியுமா? பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமிப்பது ஆளுகின்ற அரசாங்கமா அல்லது கவர்னரா என்று. அந்த நீதிமன்றமானது ஆளுகின்ற அரசாங்கம்தான் அதை நியமிக்க வேண்டும் என்ற அந்த ஜட்ஜ்மெண்டை சொன்ன உடனே எல்லாருமே சந்தோஷப்பட்டார்கள். அது மட்டுமல்ல, இந்த தமிழக அரசு கொடுக்கின்ற அந்த பேச்சுக்களை எல்லாம் நம்முடைய கவர்னர் அவர்கள் அதை உரையாற்றுவதில்லை. சில சமயத்தில் அவைகளை விட்டுவிடுகிறார்கள் அல்லது அதை மாற்று திசைக்கு அனுப்பி அவர்களாகவே முன்வந்து வேறு உரைகளை அதை சொல்லுகிறார்கள். அதுவும் அவர் செய்வது தவறு என்று சொல்லி நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. அதற்காகவும் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். அதே நேரத்தில் தமிழக அரசானது ஒன்றிய அரசிற்கு தங்களுடைய மானிக்கைகள் அல்லது அரசாங்கத்தினுடைய சலுகைகள் வேண்டும் என்பதை இவர்கள் திட்டமிட்டு எழுதி அதை கவர்னரிடம் கொடுக்கிறார்கள். கவர்னர் அதை அனுமதிப்பதில்லை, அது கிடப்பிலே போடப்படுகிறது. இவைகளெல்லாம் செய்வது கவர்னருக்கு சரியான ஒரு செயல் அல்ல என்று நீதிமன்றம் நேற்று மிக தீவிரமாக அற்புதமான ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. இதனால தமிழக அரசும் தமிழகத்தில் உள்ள எல்லாருமே சந்தோஷப்படுகிறார்கள். அதே போல புனித வெள்ளிக்கிழமை அன்று நாம் எல்லோரும் இணைந்து மதுக்கடைகள் மூடப்பட வேண்டும் என்று என்பது நீதிமா நீதியான கோரிக்கை, அது நியாயமான கோரிக்கை. இதை கேட்டு நீங்கள் அதை செயல்படுத்தினீர்கள் என்றால் கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, மதுக்கடையை விரும்பாத எத்தனையோ தாய்மார்கள், எத்தனையோ குழந்தைகள் அதற்காக சந்தோஷப்படுவார்கள். நியாயமானதை, உண்மையானதை, நீதியானதை, நேர்மையானதை நாங்கள் கேட்கும் பொழுது மூன்று ஆண்டு காலமாக நீங்கள் ஏன் இதை தள்ளி வைக்கிறீர்கள் என்பது ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. அமலோற்பவ மாதா மதுவிலக்கு சபையின் அந்த செயலாளரான தந்தை ஜெயந்தன் அவர்கள் இந்த கோரிக்கையை நல்மனம் படைத்த அனைவர்களையும் கூட்டி ஒவ்வொரு ஆண்டும் அதை முன்வைக்கிறார். ஆனால் அந்த குரல் கேட்கப்படவில்லை. அதற்காக மனம் வருந்துகிறேன். எனவே இந்த தமிழக அரசானது நாங்கள் வைக்கின்ற இந்த கோரிக்கையை கேட்டு இந்த மதுக்கடைகளை வெள்ளிக்கிழமை அன்று, புனித வெள்ளிக்கிழமை அன்று மூட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது, மது அருந்துவதால் குடும்பங்கள் நிறைய கடன் வாங்க வேண்டியிருக்கிறது. தாய்மார்கள் கஷ்டப்படுகிறார்கள். குழந்தைகள் படிக்கச் செல்வதில்லை. அவர்கள் படிக்க வேண்டும் என்றால் வேறு நிறுவனங்களை சென்று எங்களுக்கு உதவி செய்யுங்கள், நாங்கள் படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது, உங்க அப்பா நல்லா தானே இருக்கிறாரு, அவர் வேலை செய்யணுமே, அவர் ஏன் சம்பாதிக்க முடியாதா அப்படின்னு கேள்வி கேட்கும் போது, எங்க அப்பா குடிச்சிட்டு வர்றாரு அப்படின்னு அந்த பிள்ளைகள் சொல்ல முடியுமா?
அந்த வீட்டில் இருக்கவங்க அவங்கள காட்டி கொடுப்பாங்களா? அந்த நல்ல மனம் படைத்தவர்கள் இந்த குடிக்கின்றவர்களை எல்லாம் மறைத்து வைத்து அந்த குடியினால் வருகின்ற துன்பங்களையும் அவமானங்களையும் கஷ்டங்களையும் இந்த குடும்பங்களையே தாங்கிக் கொள்கின்றன. அனைத்து தாய்மார்களையும் நினைத்து நான் வருத்தப்படுகிறேன். மூன்று நாட்களுக்கு முன்னால் சிவகங்கை மறை மாவட்டத்தில் அல்லது மாவட்டத்தில் மூன்று இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து அந்த வீட்டில் தாயும் அதன் பிறகு தன்னுடைய வீட்டிற்கு வந்துவிட்ட மகளும் அங்கே இருக்கிறார்கள். அவர்களுடைய நிறைய பணம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி அங்க ஓடி போய் அந்த தாயையும் மகளையும் கொன்று அந்த நகைகளை எல்லாம் திருடி விட்டு சென்று விட்டார்கள். எதற்காக? அவர்களிடம் குடிப்பதற்கு பணம் இல்லை என்று. அப்போ இந்த உலகத்துல அநியாயமான அநியாயங்கள் ஏற்படுவது எதற்காக? இந்த குடிக்க முடியாததுனால அவர்களுக்கு ஏற்படுகின்ற அந்த சிக்கல், கஞ்சா பொருட்கள், ஊசி பொருட்கள், மற்ற பொருட்கள், போதை தருகின்ற பொருட்களை எல்லாம் அதை எல்லாத்தையும் செய்வதற்காக குழந்தைகள், அந்த இளைஞர்கள் எவ்வளவு தீய செயல்களில் ஈடுபடுகிறார்கள் தெரியுமா? சுங்குவாசத்திரம் பக்கத்துல மகன், அந்த அந்த அம்மா டீச்சர், அந்த பையன் கேட்பதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் வந்து கேட்கும் பொழுது அந்த அம்மா கிட்ட காசு இல்லை, ஒரே பெரிய குச்சை எடுத்து அந்த அம்மாவை அடிச்சு அன்னைக்கே கொன்னுட்டான். எவ்வளவு அநியாயம் நடந்தது பாத்தீங்களா? அப்ப மது கடைகள் மூடப்பட வேண்டும், முக்கியமாக மூடப்பட வேண்டும், எல்லா இடத்திலும் மூடப்பட வேண்டும். அப்படி அது பிறகு இளைஞர்களை பார்ப்போம். இவர்கள் இப்பொழுது குடிப்பழக்கம் அதிகமாகி விடுகிறது. இவர்கள் தங்களுடைய திருநாளை அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற பொழுது நண்பர்களை கூப்பிடுகிறார்கள். நண்பர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இந்த ஜூஸ் குடிக்கிறதுக்கும் பிஸ்கட் கொடுக்கறதுக்கும் தானே இந்த விழாவை நீ எடுக்கிறாயா? ஏன் ஒரு பாட்டில் வாங்கக்கூடாது? எங்களுக்கெல்லாம் இந்த மதுவை கொடுக்க கொடுக்கக்கூடாது? அப்ப இன்றைக்கு இளைஞர்கள் இந்த மாதிரி கொண்டாட வேண்டும் என்று அவர்கள் வற்புறுத்தப்படுகிறார்கள். அவர்களை கட்டாயப்படுத்தி அவர்களுடைய சக நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த அநியாயமான செயல்களை செய்வதற்கும் எல்லா இடத்திலும் கண்ணீரை வளைவைக்கின்ற வரவழைக்கின்ற இந்த சோகமான செயல்களை செய்வதற்கும் அவர்கள் இந்த மாதிரி செயல்களை செய்திருக்கிறார்கள். இது மிகவும் மோசமான நிலையை கொண்டு செல்கிறது. எனவே மதுக்கடைகள் கம்ப்ளீட்டாக மூடப்பட வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். அப்படி அந்த ஆசைக்கு நிறைவேற்றுவதற்காகத்தான் நீங்க வந்திருக்கிறீர்கள். அதை அடுத்து அன்புக்குரியவர்களே, நாம் எல்லோரும் ஒரு உதவி செய்ய வேண்டும். அதை என்னாலும் காக்க வேண்டும். நாம் எல்லாரும் அதை அருந்து கூடாது. மது கடைகள் ஏன் இருக்கிறது? மது அருந்துபவர்கள் இருக்கா இருக்கிறதுனால தானே. அப்ப அந்த மது கடைகள் மூட வேண்டும் என்றால் வாங்குபவர்கள் குறைந்து கொண்டே போனால் நம்முடைய நம்முடைய மூலையிலோ அல்லது தெருக்களிலோ அல்லது பள்ளிகள் செல்லுகின்ற அந்த தெருக்களிலோ அல்லது கோயில்கள் பக்கத்திலோ அந்த மதுக்கடைகள் வர முடியாதபடி நாமே தடுத்து விடலாம். அது நம்ம கையில தான் இருக்கு. அரசை மட்டும் நாம் குற்றம் சாட்டுவதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. நாமும் அப்படி செய்யும் பொழுது இந்த பணம் எல்லாம் எங்கே போகிறது? ஏழைகளுக்காக செலவிடுகிறார்களா? ஒரு மாதமாக நான் அந்த நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு வர்றேன். ஆயிரம் கோடி ஊழல் இந்த மதுக்கடையின் மூலமாக நடந்திருக்கிறது அப்படி என்று சொல்லி கேள்விப்படுகிற பொழுது அது உண்மையோ பொய்யோ நமக்கு தெரியாது. ஆனால் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் வைக்கும் பொழுது ஏழை மக்களுடைய பணம் அது, ஏழைகள் மெய் வருந்தி அது கஷ்டப்பட்டு உழைத்த அந்த பணம் அது அது வீணாக மதுவுக்காக செலவழிக்கப்படுகிறது. இதை அரசாங்கம் ஒத்துழைப்பு செய்து கொஞ்சம் தடுக்க முடியாதா? எனவே இந்த கோரிக்கைகளினால் நான் பெரியவர்களையும் நல்லவர்களையும் நல்லுள்ளம் படைத்தவர்களையும் முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்றத்தில் உள்ளவர்கள், பல கட்சிகளை சார்ந்தவர்கள் எல்லோரையும் இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், மதுக்கடைகளை முழுமையாக மூட வேண்டும். மிகவும் முக்கியமாக புனித வெள்ளி அம வெள்ளிக்கிழமை அன்று எல்லா குற்றங்களையும் தீர்த்த ஒரு ஆள், அன்றைக்கு குற்றம் பெருகக்கூடாது என்று சொல்லி தன் உயிரையே தந்த அன்பான அந்த தேவன் இறந்த அந்த நாள், ஒரு இயேசு இந்த உலகத்தையே புரட்டி போட்ட நாள், எல்லா மக்களுக்கும் விடிவு தந்த நாள். அந்த நாளை நோக்கிதான் நாம் எல்லோரும் இன்றைக்கு உபவாசம் இருந்து ஜெபம் செய்து ஆண்டவர் என்றைக்கு உயிர் தழுவார் என்ற அந்த நிலையை நோக்கி நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நாம் கல்லறையை சிந்திப்பவர்கள் அல்ல, கல்லறைக்கு அப்பால் இருக்கின்ற வாழ்வை சிந்திப்பவர்கள், உயிரை சிந்திப்பவர்கள், நிறை வாழ்வை நமக்கு வாக்களித்தார் அல்லவா அந்த இயேசுவை நம்பியவர்கள். அவர் நமக்கு வாழ்வும் வளமும் தர நம்முடைய குரல்கள் கேட்டு இந்த மதுக்கடைகளை மூட நாம் அரசாங்கத்தை கேட்டு அன்புடன் உங்களுக்கு அன்போடும் பணிவோடும் கேட்டுக்கொண்டிருந்த உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.